என்ன விஷயம் சொல்லு.
அந்த நிவேதா இருக்காளே, அவ கேரக்டர் சரி கிடையாது. ரொம்ப தப்பான பொண்ணு. குடும்ப வாழ்க்கைக்கெல்லாம் அவ சரியா வரமாட்டா.
அப்படியா? நீ சொல்றதெல்லாம் நான் எப்படி நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை மிஸ்டர் ஆதித்யா. இதை நான் சொல்லலை, பெரிய தத்துவ ஞானிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொல்றதை நீங்க நம்பித்தான் ஆகணும். அப்பதான் உங்களுக்கு வாழ்க்கை. என்ன மிஸ்டர் ஆதித்யா?
நீங்க சொல்றத என்னால் நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. நான் இப்போ அவசரமா வெளியே கிளம்பிட்டு இருக்கிறேன். நீங்க நாளை காலைல எனக்கு 9 மணிக்கு ஃபோன் பண்றீங்களா?
எதுக்கு?
இல்லை, எனக்கு சில டவுட்ஸ் இருக்கு, அதை நீங்க கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பொண்ணு நிவேதா பக்கம் நானும் என்னோட ஃபேமிலியும் தலை வச்சு கூட படுக்க மாட்டோம்.
சந்தோஷம். சரி, நான் நாளை காத்தால ஒரு 9 மணிக்கு உங்களுக்கு ஃபோன் பண்றேன். ஃப்ரீயா இருங்க.
ஆ.
செல்வா, நீ அந்த கார்த்திக் தம்பியோட பழக ஆரம்பிச்சு ஒரு 4-5 நாள் ஆகுது. ஏதாவது முன்னேற்றம் இருக்கா?
நல்ல முன்னேற்றம் இருக்கு.
என்ன செல்வா ஒரு மாதிரியா சொல்ற? பய உங்ககிட்ட மயங்கினானா இல்லையா?
அவர் பேச்சு பழகுன விதெல்லாம் பாக்குறதுக்கு மயங்கின மாதிரி தான் இருக்கு.
அப்பா கவலை விட்டுது.
கவலை விடலம்மா, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா பாதி நாள் நான் பட்டினி இருக்கணும். கிழிஞ்ச துணியை தான் நான் தெச்சு தெச்சு கட்டிக்கணும்.
என்ன வளர்ற? அவன் பெரிய கோடீஸ்வரனாச்சே.
கோடிக்கணக்குல பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? பூட்டின பெட்டிக்குள்ள பணம் இருந்து யாருக்கு லாபம்?
என்ன சொல்ற? அவர் பணமே செலவு பண்றது இல்லையா?
ஆமாமா, இன்னைக்கு பாருங்க, என்னை இன்னைக்கு ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனா. காதலிய முதல் முதல்ல ஹோட்டல் கூட்டிட்டு போறவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் கேக்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்கல்ல. ஆனா இவ என்ன கூட்டிட்டு போனது சிம்பிளா ஒரு சின்ன ஹோட்டலுக்கு. கொஞ்சம் டீசெண்டா இருக்கிறவங்க யாரும் அந்த ஹோட்டலுக்கு போக மாட்டாங்க. ஏன் நீங்க கூட போக மாட்டீங்க?
அவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது எதுக்காக எங்களை இழுக்கிற? மேல சொல்லு.
அங்கேயாவது எனக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்தாரா? இல்ல, ஒரே ஒரு பிளேட் போண்டா மட்டும் தான் ஆர்டர் பண்ணாரு. அதுலயும் ஒரு போண்டாவை அவரே எடுத்து சாப்பிட்டாரு.
பாவம், ரொம்ப பசி போல இருக்கு.
ஐயோ, என்னடி இவ்வளவு கேவலமா இருக்கு? உங்க அப்பாவே பரவாயில்ல போல் இருக்கு, இவ்வளவு அல்பமா நடந்துகிட்டது இல்லையே.
ஏய், அவ என்ன சொல்ல வரான்னா, இது மாதிரி ஹோட்டலுக்கெல்லாம் அவளை நான் அழைச்சிக்கிட்டு போனதில்லை.
ஐயோ,
நீங்க ரெண்டு பேருமே அவனை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அவன் சின்ன வயசுல இருந்தே சிம்பிளா வாழ கத்துக்கிட்டான். அவன் காசை கண்ணா பின்னான்னு செலவழிக்காம சிக்கனமா வாழறான்.
இதுக்கு பேர் சிக்கனம் இல்ல, கஞ்சத்தனம்.
அது இல்ல உஷா, அவன் சோசியல் சர்வீஸ், சமூக சேவைன்னு அனாதைகளோடையே பழகிறான். அப்படி பழகி பழகி அவனும் ஒரு அனாதை மாதிரியே வாழ ஆரம்பிச்சுட்டான்.
அப்பா, இன்னொரு விஷயம், அவர் செல்போன் வச்சிருக்காரே, ஆனா ரீசார்ஜே பண்றதில்ல, அவுட் கோயிங்கே போக மாட்டேங்குதுப்பா.
எங்க இந்த மாதிரி பையனை நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ என்ன சுகத்தை அனுபவிப்பா?
கவலைப்படாத, கொஞ்ச நாள் பழகினா செல்வா அவனை கம்ப்ளீட்டா மாத்திடுவா.
எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்ல.
நம்பிக்கை வை. உன்னுடைய சவகாசம் ஏற்பட்டா எப்பேற்பட்ட கஞ்சனும் ஊதாரியா மாறிடுவான். இவன் எந்த மூலைக்கு?
பேசிக்கிட்டே இருக்கீங்களே தவிர இதெல்லாம் அவ எப்படி செய்ய போறா அதை சொல்லுங்க.
சொல்றேன். முதல்ல கார்த்திக்கினுடைய செல்போன் அக்கௌண்ட்டுக்காக 2000 ரூபா பணம் கட்ட போறேன்.
என்னது 2000மா? 3 மாசமா என் போனுக்கு பணம் கட்டாம தூங்கிக்கிட்டு இருக்கு.
அதை தூக்கி கிணத்துல போடு.
உங்களை போட்டுருவேன்.
அப்பா, அவரோட மொபைலுக்கு நீங்க எதுக்கு பணம் கட்டணும்?
அங்கதான் என்னுடைய ராஜதந்திரம் ஒர்க் அவுட் ஆறுது. அவன் கேட்டா பணத்தை நீ தான் கட்டினேன்னு சொல்லு. உடனே அவனுக்கு உன் பேர்ல ஒரு பிடிப்பு வரும். ஈஸியா அவனை உன் பக்கம் வளைச்சிடலாம். தெரியுமா? கரைப்பார் கரைச்சா கல்லும் கரையும்.
இந்த பாருங்க, எந்த கல்லும் கரைய வேணாம். அந்த 2000 ரூபாய் பணம் இருந்ததுன்னா மளிகை கடை, துணி கடை பாக்கி எல்லாம் நான் அடைச்சிருவேன். அதுல போடுறது தண்ட செலவு.
உனக்கு பண்ணினா தான் செலவு, அவனுக்கு பண்ணினா வரவு.
என்னது?
கொஞ்சமா முதல்ல போட்டு நிறைய லாபத்தை பார்க்க போறேன். <laughs> புரியல? சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்க போறேன்.
உங்க அப்பாவுக்கு கூட மூளை வேலை செய்துரி.
ஹாய் ஸ்ரீநாத்.
ஹாய் பிரேம், வா. அம்மா, பிரேம் வந்திருக்கா, ஒரு கப் காஃபி கொண்டு வா.
என்னடா காலையிலேருந்து பேப்பரை உட்காந்து ஒரு வரி விடாமல் படிக்கிற போல இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், டைம் பாஸ் ஆகலை, அதான் பேப்பர் எடுத்து படிச்சுட்டு இருந்தேன்.
பாப்பா பிரேம்,
அப்புறம் பேப்பரில் அப்படி என்ன முக்கியமான நியூஸு?
முக்கியமான நியூஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, வழக்கம் போலதா. கற்பழிப்பு, கொள்ளை, கடத்தல், திருட்டு, இதை பற்றி தான் போட்டிருக்கான்.
சொல்ல மறந்துட்டேன். நம்ம கணேஷ் காலையில் ஃபோன் பண்ணியிருந்தான்டா. வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது உனக்கு ஃபோன் வந்திருக்கு. சரின்னு வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு ஃபோனில் பேசியிருக்கான். பின்பக்கத்துலேருந்து ஒருத்தன் பைக்கில் வந்தவன் இவன் எதிர்பார்க்காத நேரத்தில் செல்லை பிடிங்கிட்டு போயிட்டானாண்டா. என்ன நடந்ததுன்னே அவன் யோசிக்கிறதுக்குள்ள அவன் ரொம்ப தூரம் போயிட்டானா.
அடப்பாவமே,
அவனை விரட்டிட்டு போய் பார்த்துட்டு பிடிக்க முடியாமல் திரும்பி வந்திருக்கான்.
இப்படியெல்லாம் கூடவா நடக்கும் பிரேம்?
ஏமா நடக்காது? இப்போல்லாம் வண்டி ஓட்டிகிட்டு வரும்போது அப்படியே செயின் எடுத்துட்டு ஓடிடுறானுங்க.
ஸ்ரீநாத், எனக்கே பர்சனலா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு.
Hi Sri.
Hi Prem.
என்ன ஸ்ரீ, உங்களுக்கு ஏதோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க,
ஆமா, ஒரு நாள் நானும் என் ஃப்ரெண்டும் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து அப்படியே என் செயினை பறிச்சுக்கிட்டு போயிட்டான்.
ஐயோ, என்னடி சொல்ற? செயின் போயிடுச்சா? 5 பவுண்டி.
அம்மா ஒன்னும் புலம்பாத, கிடைச்சிடுச்சு, இதோ போட்டிருக்கேன் பாரு.
இது எப்படி திரும்ப கிடச்சிது? இல்லை திருட்டு போச்சுன்னு சொன்னீங்களே, மறுபடியும் எப்படி திரும்ப கிடச்சிதுன்னு கேட்டேன்.
அது அது ஒரு பெரிய கதை பிரேம். செயின் தொலைஞ்சதும் நானும் என் ஃப்ரெண்டும் இந்த மாதிரி மாடல்ல இன்னொரு செயின் செய்யணும்னு பேசணும். இந்த செயின் போட்டோ என் செல்லுல இருந்தது, அதை காட்டினேன். அப்புறம் என் ஃப்ரெண்டோட அண்ணன் அவங்க ஃபேமிலியில வழக்கமா நகை செய்யற ஒரு பத்தரை போய் பார்த்திருக்காரு. அங்க பார்த்தா அந்த பத்தர்கிட்ட இதே செயின் இருந்தது. அந்த பத்தர் என் ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு ரொம்ப வேண்டியவருங்கிறதுனால அவரோட போய் அந்த நகையை கொண்டு வந்து கொடுத்தவர்கிட்டயே பேசியிருக்காரு. பாவம், என்கிட்ட நகையை திருடின அந்த ஆளு அவங்களையும் ஏமாத்தி அவங்க கிட்டே வித்துட்டு போயிருக்கான். என் ஃப்ரெண்டோட அண்ணன் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு விட்டுட்டாரு. எது எப்படியோ எனக்கு திருடு போன செயின் திரும்ப கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான்.
ஏன் ஸ்ரீநிதி, உன்னை நீதி நியாயம் பேசிக்கிட்டு போலீஸு கேஸுன்னு திரிகிறவ செயின் திருட்டு போனால் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா இல்லையா? ஏன் கொடுக்கல?
அது அது வந்துனா எதுக்கு தேவையில்லாம அலைச்சல்? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா மட்டும் திரும்ப கிடைச்சிருமா என்ன?
ஏன் ஸ்ரீ, இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு. அன்னைக்கு நான் செயின் எங்கன்னு கேட்டப்போ கழட்டி வச்சிருக்கேன் அது இதுன்னு சொன்னேன். பெத்தவகிட்டயே மறைக்கிறது என்னடி பழக்கம்?
கோச்சிக்காதம்மா, தேவைப்படும் போது பொய் சொல்லலான்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா,
பாத்தியாம்மா, ஐயோ ஃப்ராட்தனம் பண்ணிட்டு வள்ளுவரை சப்போர்ட்டுக்கு இருக்கிறா.
இருடா, அப்பா வரட்டும். அவர் வந்து கண்டிச்சாதான் இவ சரியாவா.
<laughs> அவர் கண்டிச்சிட்டாலோ எங்கே டிவி சீரியல் வர அப்பா மாதிரி என் பொண்ணு எதை செஞ்சாலும் ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லுவார்.
அவரே என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. நீங்க ரெண்டு பேரும் என்ன புரிஞ்சுக்கல.
ஆமா,
This is not my problem. அது உங்க தப்பு தான்.
இவகிட்ட போய் பேச முடியுமாடா?
பாத்தியாம்மா?
என்ன பிரேம், ஏதோ டீப் திங்கிங்?
ம், இல்லை உங்கள் ஃப்ரெண்டோட அண்ணன் சொன்னீங்கல்ல, அவர் ரொம்ப க்ளோஸோ?
இல்ல, அப்படிலாம் சொல்ல முடியாது. ஜஸ்ட் பழக்கம், அவ்வளவுதான். என்னமோ தெரியல, இந்த செயின் விஷயத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு அவரா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாரு.
அந்த எக்ஸ்போர்ட் ஆர்டரை முதல்ல அனுப்பிச்சிருங்க. ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் டிலே பண்ணால் ஃபர்தர் ஆர்டர் கிடைக்கிறது கஷ்டம். புரியுதா? சரி சரி, okay. Ah ah ஆ வாப்பா, குட் மார்னிங்.
Good morning uncle.
உட்காரு.
இல்லை அங்கிள், பரவாயில்ல.
அப்புறம் பிஸ்னஸை எப்போ ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கீங்க?
நாளைக்கே கூட நாங்கள் ஆரம்பிக்க தயாராக இருக்கோம் அங்கிள். ஆனால் திடீர் திடீர்னு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை எதிர்பாராமல் வந்துடுது. அதை சமாளிக்க எங்கிட்டையும் அப்படியே அப்படியே டிலே ஆகிட்டே இருக்கு.
ஏப்பா, பிஸ்னஸ்னா எல்லா பக்கத்துலேருந்தும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதுக்காக நாம் டிலே பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏப்பா, அலை எப்போ ஓயறது, நாம எப்போ குளிக்கிறது?
புரியுது அங்கிள். இனிமேல் டிலே பண்ணுறதுல எனக்கும் விருப்பம் இல்லை. ஏதாச்சும் பண்ணியே ஆகணும். அது விஷயமா பேச தான் இப்போ நான் ஆதியை பார்க்க வந்திருக்கேன். ஆதி எங்கே இருக்கா அங்கிள்?
மாடியில் அவன் ரூமில் தான் இருக்கான். நீ போய் பாருப்பா.
Thanks uncle.
ஆ ஆ சொல்லு வரதா.
அதே ஆதி, ஏ ஆதி, ஏய்,
ஏய் வாடா பிரேம, எப்போ வந்தா?
நான் கூப்பிடுறது உண்மையாகவே கேட்கலையா?
ஏய் இல்லடா, உண்மையில எனக்கு கேட்கலடா. மாப்பிள்ள பாட்டு கேட்டுட்டு இருந்தேன்டா, அதனால தான் நான் கேட்கல. என்னடா நான் சொல்லிட்டே இருக்கேன், போயிட்டே இருக்கிறா. டேய் பிரேம், சத்தியமா என்னை கூப்பிட்டது கேட்கலடா. என்னடா
நீ சொன்னது எல்லாமே கரெக்டா?
என்ன?
ஸ்ரீநிதி யாரையோ லவ் பண்ணுறா?
டேய் நான் தான் அன்னைக்கு அவ்வளோ கிளியரா சொன்னேனே, நீ தான் நம்பல. ஸ்ரீநிதி என்னதான் லவ் பண்ணுவா, லவ் பண்ணணும் அப்படி இப்படின்னு ஓவரா பஞ்சு டைலாக்லாம் பேசினா இப்போ மட்டும் உனக்கு எப்படி நம்பிக்கை வந்துச்சு? ஸ்ரீநிதியும் அந்த பையனை எங்கேயாவது பார்த்தியா?
இல்லடா.
அப்புறம் எப்படிடா?
எங்கள் அப்பாட்ட யாரோ ஒருத்தன் வந்து, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்யா, இந்த செயினை வாங்கிக்கிங்க அப்படி அப்படின்னு சொல்லி ஒரு செயினை அவர்கிட்ட விற்றுருக்கான். அவரும் பரிதாபப்பட்டு இந்த செயினை வேலைக்கு வாங்கியிருக்காரு. கடைசியில் பார்த்தா அது திருட்டு செயின்டா
சரிடா, ஸ்ரீநிதிக்கும் அந்த செயினுக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்குடா. எங்கள் அப்பா அந்த செயினை வழக்கமாக எங்கள் ஃபேமிலிக்கு நகை செய்கிற பத்திரத்தை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. எதாச்சியாக அந்த கடைக்கு வந்த ஒருத்தன் அந்த செயினை பார்த்துட்டு இது என் ஃப்ரெண்டோட செயின்னு சொல்லி அந்த பத்திரம் கூப்பிட்டுக்கிட்டு நேராக எங்கள் வீட்டுக்கே வந்துட்டான்டா. அந்த செயினை கொண்டு வந்து எங்கள் அப்பாட்ட விற்றவன் அந்த பையனோட கேர்ள் ஃப்ரெண்டு கழுத்துல வந்து செயினை அறுத்துட்டு வந்திருக்கான். இதில் எங்கள் அப்பா மேலே எந்த தப்பும் இல்லைன்றதை நான் அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி கோவமாக அவனை பேசி அனுப்பிட்டேன்.
ஓகேடா, ஸ்ரீநிதிக்கு
இதுக்கும் ஸ்ரீநிதி லவ்வுக்கும் என்ன சம்பந்தம்னு மறுபடியும் கேட்காத. அந்த செயின் ஸ்ரீநிதியோடு தான்.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, ஸ்ரீநிதியை என்கிட்ட சொன்னா. உங்கள் ஃப்ரெண்டோட அண்ணன் சொன்னீங்கல்ல, அவர் ரொம்ப க்ளோஸோ?
இல்ல, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஜஸ்ட் பழக்கம், அவ்வளவுதான். என்னமோ தெரியல, இந்த செயின் விஷயத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு அவரா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாரு.
பிரேம், இனிமேல் நீ ஒதுங்கிக்கோ,
என்னடா சொல்ற?
அதான் உனக்கும் நல்லது. ஸ்ரீநாத் உன்னை நல்லா ஃப்ரெண்டாக நினச்சிட்டு இருக்கிறான். ஸ்ரீநிதி உன் மேலே நல்லா மதிப்பு வச்சிருக்கிறா. இது எல்லாத்துக்கும் நீ காட்டுற மரியாதை இதுதான். இதை பாரு பிரேம், ஃப்ரெண்டோட சிஸ்டரை தான் சிஸ்டராக பார்க்கலனாலும் பரவாயில்ல, அவள் நம்மளை லவ் பண்ணலன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஓகேன்னு ஒதுங்கிறது தான் ரொம்ப நல்லது. அதுதான் நீ அவன் மேலே வச்சுக்கிற லவ்வுக்கே மரியாதை.
பேசிட்டியா? பேசி முடிச்சிட்டியா?
இல்லைடா, நான் என்ன
ஏ, தெய்வீக காதல், புனிதமான காதல், இந்த மாதிரி பக்கம் பக்கமாக எனக்கும் லக்ஸர் அடிக்க தெரியும்.
ஸோ என்னுடைய அட்வைஸ் எதுவும் உனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன், அப்படி தானே?
ஆமாண்டா, இந்த ஜென்மத்தை பொறுத்த வரைக்கும் நான் தான் அவளுக்கு புருஷன், அவ தான் எனக்கு பொண்டாட்டி. இதில் எந்த மாற்றமும் இல்லை.
அப்புறம் எதுக்கு உன் லவ் அவகிட்ட சொல்ல பயந்துட்டு இருக்கிற? அவகிட்ட உன் மனசில் இருக்கிறத ஓப்பனாக சொல்ல வேண்டியதானே?
ஏ, அதுக்கான காரணத்தை நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே தான் சொல்லியிருக்கேன்ல.
இங்கே பாடுறா, சுற்றி வளைச்சி ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி அவளை கார்னர் பண்ணி நிறுத்தி உன் லவ்வுக்கு சம்மதம் வாங்குறதெல்லாம் நடக்காத காரியம். டேய், இது என்ன செஸ் விளையாட்டு நினச்சியா? வெறும் பொம்மைகளை நிறுத்தி வச்சு உன் இஷ்டப்படி விளையாடுறதுக்கு? இது லைஃப்டா. ஸ்ரீநிதியும் உன்னை சுற்றி இருக்கவங்களும் உயிருள்ள மனுஷங்க. இதை பாரு பிரேம், நான் சொல்கிறத கேளு. நீயும் நான் நினைக்கிற மாதிரி ஸ்ரீநிதிக்கும் அந்த பையனுக்கும் நடுவில் எந்த அளவும் இல்லாமல் கூட இருக்கலாம். அவங்க வெறும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குல்ல.
ஸ்ரீநிதி கிட்ட மனசு விட்டு பேசினாதான் எல்லா உண்மையும் கிளியராக தெரியும். அதுக்கு முன்னாலேயே நாமெல்லாம் ஏன் ஒரு கற்பனைக்கு வரணும்? இதை பாரு பிரேம், இப்பவும் நான் சொல்கிறேன், நீ ஸ்ரீநிதி கிட்ட பேசு, உன் லவ்வை சொல்லு, அவ முடிவு தெரிஞ்சுக்கோ. அவ உன்னை லவ் பண்ணா உன்னை விட எனக்கு தாண்டா அதிக சந்தோஷம். ஒருவேளை அவ உன்னை லவ் பண்ணேன்னா யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நல்ல மனுஷனா விளையிரு. இந்த அடைந்தால் மகாதேவி, இல்லையில் மரண தேவி, எனக்கு கிடைக்காது வேற யாருக்கும் கிடைக்கக்கூடாது, இதெல்லாம் பிஎஸ் சூரப்ப நம்பியார் காலங்களிலே முடிஞ்சு போன வசனம். அதெல்லாம் விட்டுட்டு நல்லா படித்தவனா நடந்துக்கோ. நாம் பிஸ்னஸில் சாதிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குடா.
உன் அட்வைஸுக்கு ரொம்ப thanks.
Very good, இப்போவாது என்னை புரிஞ்சுக்கிட்டியே.
சரி, ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
அப்படி என்னடா முக்கியமான வேலை?
அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தரை மீட் பண்ணணும், நான் கிளம்புறேன்.
ம் சரி, ஓகே.